வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கோம். திண்டுக்கல்ல உள்ள DHARUN CARS. இது வந்து திண்டுக்கல்ல ராஜகாப்பட்டி அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த ஷோரூம் இருக்குது. திண்டுக்கல் கலெக்டரேட்டுக்கு அப்படியே பேக் சைடில் இருக்குது. திண்டுக்கல்லேருந்து நம்ம திருச்சி போகிற அந்த நேஷனல் ஹைவேஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஷோரூம் வந்து இருக்குது. இந்த மாதத்தோட புது அப்டேட்டுக்காக வந்து இன்றைக்கி நாம் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தி அஞ்சு கார்ஸ் வரைக்கும் வந்து ஸ்டாக்கில் வந்து வச்சுருக்காங்க. எஸ்யூவி, ஹேட்ச்பேக், செடான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டைப்பான கார்ஸுமே வந்து இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை ஹண்ட்ரட் கார்ஸ் வரைக்கும் எல்லா கார்ஸுமே இருக்குது. இதை வந்து நம்ம பார்ட் ஒன், பார்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நம்ம ஃபுல் ஷோரூம்ஸுமே வந்து நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா
வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு லைனப்பில் வந்து நாம் ஃபஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மஹிந்திராவுடைய பிராண்ட்லேருந்து வந்து X U V five hundred white colour வண்டி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. Eight seater vehicle. Alloy wheel வந்து நமக்கு கஸ்டம் அலாய் வந்து இந்த வண்டிக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து இந்த வண்டியில் வந்துடுது. அண்ட் இந்த எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஒம்பது லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஒம்பது லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் நமக்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. அண்ட் டிரைவர் சீட்ஸுமே வந்து நமக்கு ஃபுல்லாகவே வந்து பவர் எலக்ட்ரிக்கல் டிரைவிங் சீட்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. சன்ரூஃபும் நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. ஏசி எல்லாமே நமக்கு ஆட்டோமேட்டிக் ஏசி வந்து நமக்கு இந்த எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரடில் வந்துடுது. திண்டுக்கல்ல உள்ள தருண் கார்ஸில் இந்த வண்டி வந்து சேலுக்கு அவைலபிள் இருக்குது. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் நீங்கள் அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த லைனப்பில் வந்து நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோர்ஸ் பிராண்ட்லேருந்து வந்து ஒரு off roader vehicle Force Gurkha வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. White colour. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இது வந்து ஃபோர் இன்ட்டு ஃபோரில் உள்ள மாடல். டயர் கண்டிஷன் வந்து நமக்கு அஞ்சு டயருமே நமக்கு பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து இந்த வண்டியில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஃபோர்ஸ் கூர்க்கா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு எட்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் எட்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் வந்து நமக்கு வந்துடுது. ஏசி வந்து நமக்கு மேனுவல் ஏசி வந்து இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. சீட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். எல்லாமே வந்து நமக்கு கஸ்டமைஸ்டான சீட்ஸ் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து வேகனார் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் மாடல் வண்டி, பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. Five seater vehicle Wagon R. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு அஞ்சு லட்ச ரூபா வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் அஞ்சு லட்ச ரூபா வந்து நமக்கு இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து இந்த வண்டியில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், ஃப்ரண்ட்டில் உள்ள ரெண்டு டோர் மட்டும் நமக்கு பவர் விண்டோ வந்து இந்த வண்டியில் வந்துடுது. Touch screen, reverse parking camera, speakers இதெல்லாமே வந்து நமக்கு கஸ்டமைஸ்டாக வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் அஞ்சு லட்சம் பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் அப்படிங்கிறது இல்லை. நமக்கு கஸ்டமர் நேரில் வரும்போது ப்ரைஸ்லேருந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறத ஷோரூம்ஸில் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து எர்டிகா நம்மக்கிட்ட இருக்குது, கோல்டு கலர். இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து விடிஐ மாடல், மிட் வேரியன்ட் வண்டி. இது எயிட் சீட்டர் வெஹிக்கிள். இந்த எர்டிகாவுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஆறு லட்சம் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு ஏர்பேக் வந்துடுது. நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏசி வந்து நமக்கு மேனுவல் ஏசி வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. டச் ஸ்க்ரீன் வந்து நமக்கு கஸ்டமைஸ்டாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டச் ஸ்க்ரீன், ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்கு. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிசானுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு S U V vehicle, Nissan Terrano silver colour வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. டிஎன் ஜீரோ செவன் சென்னை ரிஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. தொண்ணூற்றி ஐயாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. அலாய்வில் வந்து இந்த வண்டிக்கு ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்து நமக்கு வந்துடுது. இது வந்து ஃபைவ் சீட்டர் வெஹிக்கல், எஸ்யூவி வண்டி. பவர் ஸ்டியரிங், நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஏர் பேக் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த நிசான் டெரானோ வந்து பார்த்திங்க அப்படின்னா சில்வர் கலர் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க வண்டி இது.
அடுத்து வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி நிசானுடைய பிராண்ட்லேருந்து வந்து டெரானோ தான். இது வந்து ஒயிட் கலர், பக்கத்தில் இருக்கிறது சில்வர், இது ஒயிட். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. தொண்ணூற்றி ஐயாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டிஎன் ஜீரோ செவன் ரிஜிஸ்ட்ரேஷன்லேயே உள்ள வண்டி. இதுவுமே ஃபைவ் சீட்டர் வெஹிக்கிள். அலாய் வீல் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸும் இந்த வண்டியில் வந்துடுது. அண்ட் இந்த நிசான் டெரானோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் அஞ்சு லட்சம் வந்து நமக்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ், சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஏர் பேக் வந்துடுது. Touch screen, original company fitted touch screen இருக்குது. ஏசி எல்லாமே நல்ல வந்து ஒரு சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ்லேயே வச்சுருக்காங்க. இந்த லைனப்பில் வந்து நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு காம்பேக்ட் எஸ்யூவி விட்டாரா ப்ரீஸா வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. டிஎன் ஐம்பத்தி ஏழு திண்டுக்கல்லுடைய லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. ஃபைவ் சீட்டர் வெஹிக்கிள். இது வந்து விடிஐ மாடல், மிட் வேரியன்ட் வண்டி. அலாய் வீல் வந்து நமக்கு இதில் வராது, நார்மலான ஸ்டீல் வீல்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. டயர் வந்து நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த விட்டாரா ப்ரீஸா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஒம்பது லட்சம் ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் ஒம்பது லட்ச ரூபாய் வந்து நமக்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் வந்துடுது, நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ், சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஏர் பேக் வந்து இந்த வண்டியில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த லைனப்பில் வந்து நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா டாட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு sub compact S U V Tata Nexon வந்து நம்மக்கிட்ட இருக்குது. டிஎன் ஐம்பத்தி ஏழு, இதுவுமே வந்து நமக்கு திண்டுக்கல் லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், ஐம்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் மாடல் வண்டி, பெட்ரோலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. அலாய் வீல் எல்லாமே original company fitted alloy, tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்துடுது. அண்ட் இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சன்ரூஃபும் கூட இந்த வண்டியில் வந்து வந்துடுது. இது வந்து எக்ஸி மாடல் வண்டி தான். டச் ஸ்க்ரீன் நமக்கு original company fitted touch screen வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த டாடா நெக்ஸானுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு எட்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் எட்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு வந்து கோட் பண்ணியிருக்காங்க.
அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி ஹியூண்டையுடைய பிராண்ட்லேருந்து வந்து எக்ஸென்ட் நம்மக்கிட்ட இருக்குது, ஒயிட் கலர். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த எக்ஸென்ட்டுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், பத்தொம்போதில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க வண்டி, நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் நமக்கு இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் வந்துடுது, நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ், சேஃப்டிக்கு ரெண்டு ஏர் பேக் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி அகைன் வந்து ஹியூண்டையுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு செடான் வெஹிக்கிள் ஹியூண்டை வெர்னா நம்மக்கிட்ட இருக்குது, சில்வர் கலர். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. Sedan vehicle, five seater. இந்த வெர்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. பதினாறு மாடல், ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து டீசல் மாடல். அடுத்து வந்து நம்மக்கிட்ட இருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோண்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு compact sedan vehicle Honda Amaze வந்து நம்மகிட்ட இருக்குது, ப்ரௌன் கலர். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. ஒரு லட்சம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைஃப்பில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. அண்ட் இந்த அமேஸ் வந்து டீசல் மாடல். இது மைலேஜ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஆல்மோஸ்ட் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்குமே கூட இந்த வண்டியில் வந்து மைலேஜும் நமக்கு கிடைக்கும். Five seater vehicle, tyre condition எல்லாமே நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஹோண்டாவுடைய அமேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நாலு லட்ச ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், நாலு லட்ச ரூபாய் வந்து நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்தது. ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஏர் பேக் இருக்குது சேஃப்டிக்கு. ஏசி எல்லாமே வந்து நமக்கு நல்ல வந்து ஒரு சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. அண்ட் வண்டியுடைய இன்டீரியர் நல்லாவே வந்து ஒரு வெல் மெயின்டெனன்ஸில் உள்ள ஒரு இன்டீரியர் இருக்குது.
இன்னைக்கு லைனப்பில் வந்து நம்ம கடைசியாக எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ப்ரீமியம் ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் நம்மக்கிட்ட இருக்குது. Baleno red colour. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், எண்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைஃப்பில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. அலாய் வீல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கஸ்டம் அலாய் வீல் வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரீமியம் ஹேட்ச்பேக் ஃபைவ் சீட்டர். இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வந்து நமக்கு இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ், சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஏர் பேக் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே நல்லா வந்து ஒரு சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது. அண்ட் இந்த லைனப்பில் எடுத்துகிட்டு வந்த கார்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங் கைஸ். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்து நான் வந்து உங்களை பார்க்குறேன்.